வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு தான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம். அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து சுண்டல் வந்து வேக வச்சுட்டேன். அங்கே கேஸ் அடுப்பில் வேக வச்சுட்டேன். அதனால வந்து காய்கறிகள்லாம் கூட்டுக்கு வந்து நான் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மக்களே. எல்லா காய்கறியும் போட்டு நம்ம வந்து கூட்டாக வைக்க போகிறோம். நம்ம இதை வச்சுட்டு சாம்பார் வைக்கணும், பரங்கிக்காய் வைக்கணும். இன்னும் பெரிய பரங்கிக்காய் ஒன்று வர வேண்டியது இருக்குது. அதனால் காய்கள்லாம் இன்னும் மீதி வந்து வர வேண்டியதாக இருக்குது. ஸோ நான் நாலரை மணிக்கு தான் வந்து பொங்க வைப்பேன். எல்லாத்துக்குமே வந்து இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் மக்களே. மாமா போய் பரங்கிக்காய் வாங்கிட்டு வரியா இல்லையா?
பரங்கிக்காய் பார்த்தா அண்ணா
தோட்டத்தில் இருக்கும் போய் எடுத்துருவா.
அது பழுக்கலை பழுக்கலப்பா பழுக்கா இதை பழுத்தது தான் அறுத்துட்டு வந்தேன்.
ஆ அதுலேயே நாலஞ்சு கீத்து யாரோ எல்லாம் அறுத்து எடுத்துட்டு போயிட்டாங்களே.
ஏய், நம்ம தோட்டத்தில் வாழைக்காய் வெட்டிட்டு வந்திருக்கு, பரங்கிக்காய் வெட்டிட்டு வந்திருக்குது, கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வந்திருக்கேன், தக்காளி அறுத்துட்டு வந்திருக்கிறேன். அவ்வளோதான் வைக்க முடியும். என்ன இலை அறுத்துக்கலாம், வேறு என்ன செய்ய முடியும்? வேறு எல்லாமே நான் பண்ணிக்கிட்டு இருந்தால் வேலை இல்லையா?
சரி, உன் உங்க பிள்ளையெல்லாம் என்ன கூட்டி வந்து தயவுசெய்து ஒரு வேலை வெட்டியை செய்ய சொல்லு.
ஆ
நம்மளையெல்லாம் ஒரு ஆளாக போட்டுக்கிட்டு எங்க பானுப்பிரியா மீனால எங்க ஆளை காணோம் ஒருத்திய கூட.
என்ன வருவாங்க வருவாங்க.
பொங்க பானை எத்தனை ஏழு மணி ஆகுமா?
நாலரைக்கு தான் நல்ல நேரம்.
ஆ நான் அதுக்குள்ள இந்த கூட்டை வச்சிடுறேன். கொஞ்சமா சாம்பார் வச்சிடுறேன் மாமா.
பொங்கல் வச்சு தான் கூட்டு வைக்க முடியும். பொங்கல் வைக்காமல் எப்படி கூட்டு மொதல் வைப்பேன்?
இந்த வேக வச்சிருக்கேன் எல்லாம் அரிஞ்சு வைக்கிறேன்.
ம் மாடு மாடு வாங்காட்டி மாமியாளுக்கு மோர் ஊற்றுனானா அந்த கணக்கில் பொங்கல் இன்றைக்கி காணும் மாட்டு பொங்கல்.
ஆ
அது வைக்காமல் மயிரை போய் நாங்கள் பிடுங்கிட்டு நான் போய் இப்போ கூட்டு வைக்கிறேன், கூட்டாமல் வைக்கிறேண்ணா.
அது அங்க இருக்கு. நான் முறைப்படி இங்கே தானே உலை பத்த வைக்கணும்.
அடுப்பை கூட்டி வைக்கிறேனியா கூட்டி வைக்கிறேனியா?
அடுப்பை கூட்டி தான் வைக்கிறேன். கூட்டு கூட்டு தான் வைக்கிறேனே.
அதான்டா சுத்தபத்தமாக எல்லாம் எங்கள் அம்மா கூட்டிருச்சு. நீ என்னதை கூட்டுறேன்னா கூட்டி அங்கே பாரு, அங்கே பாரு, நீட்டாக கோலம் போட்டு நீட்டாக வச்சாச்சு. நீ என்னதை கூட்டி வைக்கிறா?
ஐயோ உனக்கு புரியுதா இல்லையா? புளிக்குழம்பு மாதிரி கூட்டு வைப்போம்ல, கூட்டு இதெல்லாம் வைப்போம்ல, அது.
கூட்டு கூட்டு குழம்புன்னு சொல்லு. கூட்டு வைக்க கூட்டு வைக்கணும்னா அது அது பொங்கல் வச்சுட்டு தான் வைக்க முடியும்.
ஆமா கூட்டு குழம்பு வைக்கிறேன். ஆ
பொங்கல் வச்சுட்டு தான் வைக்க முடியும். நல்லா தெளிவாக சொல்லு. நீ வாட்டி கூட்டி வைக்கிறேன் கூட்டாமல் வைக்கிறேன்னா நான் கூட்டாமல் வைப்பேன்.
உன்னைய போய் நான் கேமரா பிடிக்க சொன்னேன் பாரு. என்னையெல்லாம் எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரில.
நம்மளா நம்மளாம் மம்டி பிடிக்கிற கையில் பிடிச்சிட்டு கேமரா பிடி, அதை பிடி, இதை பிடி, டச்சு பண்ணு, அதை பிடி, இதை பிடின்னா நமக்கு தான் தெரியாது.
ஆ
ஏய் பிடிப்பல, எனக்கு வேலை குத்தி இருக்குது. இதை பிடிச்சிக்கிட்டு நட்டாமல் பிடிச்சிக்கிட்டு பீச்சாங்கையில் பிடிச்சிக்கிட்டு சோத்தாங்கையில் உடனே பார்த்துட்டு கை வேறு நடுங்குது, சோறு திங்காமல் என்ன பண்ண சொல்கிறேன்? அதுக்கெல்லாம் ஒரு ஆள் மசில் வச்சுக்க வேண்டியது. சும்மா இருக்கும்போதெல்லாம் ஒம்பத்தி ரெண்டு ஆள் வச்சுக்க. எப்போ ஆள் எண்ணெய் பிடிச்சிட்டு இருக்கப்போ பொங்கலை மாடுக்கு பெ பெயிண்ட் அடிக்கணும், அதெல்லாம் வந்து ஹெல்ப் பெயிண்ட் அடிக்கணும், இன்னும் இது வைக்கணும், என்ன பண்ணுற?
சரி நீ போய் மாட்டுக்கு போய் பெயிண்ட் அடி, ஓடு போ, பொட்டெல்லாம் வை போ.
ஓ.
நான் வேலையை மெல்ல பார்த்துட்டேன்.